எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான விஷயத்தை பற்றி உங்களிடம் பேசுவதற்கு வந்திருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு நன்றி. தமிழக அரசியல், தேசிய அரசியல், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள், கள யதார்த்தம் இவற்றை பற்றி அறிந்து கொள்ள கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. அது மட்டுமல்ல, ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம் கிடக்கும். தமிழகத்துடைய ஒரு அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த உறுப்பினர், கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் நேற்று முன்தினம் ஒரு பொதுக்கூட்ட மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி தலைவியான கனிமொழி அவர்கள் மேடையில் இருக்கும் பொழுதே பிரதம மந்திரி நரேந்திர மோடியை மிக மிக தரங்குறைந்த வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். அன்பிரிண்டபிள் அண்ட் அன்பார்டனபிள், மன்னிக்க முடியாத, அது மட்டுமல்லாமல் எங்குமே அச்சிட முடியாத ஒரு நாளாந்தர சொற்பிரயோகத்தை வந்து இந்த நாட்டின் பிரதம மந்திரி நரேந்திர மோடி மீது அனிதா ராதாகிருஷ்ணன் சர்வ சாதாரணமாக தூக்கி பேசியிருக்கிறார் என்பதுதான் செய்தி. அதில் என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இவர் பேசியிருக்கும் பொழுது அல்ல அவர் அந்த மேடையிலே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்றத்தினுடைய மகளிர் அணி தலைவியான கனிமொழி அவர்கள் அதை பார்த்து ரசித்து கொண்டிருந்ததாகத்தான் அந்த காட்சிகள் காட்டுகின்றன. சாதாரணமாக வந்து கட்சியினை சேர்ந்தவர்கள் வந்து மேடையிலே சபை நாகரிகம் கருதி சபை நாகரிகத்துக்கு ஒவ்வாத சொற்களை பேசும்பொழுது அங்குள்ள தலைவர்கள் அதை சுட்டிக்காட்டி சரித்திருத்தும் வேலையை பார்க்க வேண்டும். அதற்கு மாறாக மேடையில் இருந்த கனிமொழி அவர்களுமே கூட அனிதா ராதாகிருஷ்ணன் பேசியதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தது என்பது தமிழகத்திலே வந்து தமிழக அரசியல் கலாச்சாரத்திலே ஒரு நியூ லோ என்று சொல்வார், ஒரு புதிய வீழ்ச்சி என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. குறிப்பாக எந்த சூழ்நிலையிலே எப்பொழுது தேர்தல்கள் இங்கு வந்தாலும், அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அது இரண்டிலுமே வந்து இங்கு ஆளும் கட்சியாக இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வன்மையாக எதிர்ப்பது மட்டுமில்லாமல் மோடி என்ற தனிப்பட்ட நபரை தாக்குவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்று சொன்னால் கனிமொழியுடைய கான்ஸ்டிடியூன்சி, அதாவது மீண்டும் கனிமொழி வந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றார். அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கின்ற அந்த மைனாரிட்டி சிறுபான்மையினர், குறிப்பாக கிறிஸ்தவ மக்களுடைய ஆதரவை பெருக்குவதற்கு வேண்டி அல்லது அந்த கிறிஸ்தவ மக்களுக்கிடையே திமுகவுடைய நிலையை வலுவடைய செய்வதற்கு வேண்டி இப்படிப்பட்ட பிரதமரை காழ்ப்புணர்ச்சியோடு பேசும் பேச்சுக்கள் கையில் எடுக்கப்படுகின்றன என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஒவ்வொரு முறையுமே, அதாவது 2014 இன்று வரை தொடர்ந்து இரண்டு பாராளுமன்ற தேர்தலுமே திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய ஆட்சி வந்தால் என்ன செய்யும், அவருடைய சாதனைகள் என்ன என்பதை சொல்லி காட்டுவதை குறைத்துவிட்டு மிக அதிகமாக மோடி மீது பர்சனலாக தாக்குவது, மோடியுடைய கேரக்டர் அசாசினேஷன் என்று சொல்வார்கள், அவருடைய மோடியை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவது என்பது அவர்கள் தொடர்ந்து கலாச்சாரமாகவே அந்த கட்சி கொண்டிருக்கிறது. அதிலே வந்து இது ஒரு புதிய ஒரு லோ பாயிண்ட், ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதில் வந்து என்ன ஒரு கஷ்டமான விஷயம் என்று சொன்னால் அந்த காம்படிட்டிவ் நெகட்டிவ் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஒருபுறம் வந்து திமுகவும் வந்து இப்படி மோடி எதிர்ப்பை இன்னும் வலுப்படுத்தும் தேர்தல் நாள் வளர, அதாவது இன்னொரு ஒரு மாதத்திற்கு, அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமுமே கூட மோடி எதிர்ப்புக்கு தான் இங்கு வாக்கு கிடைக்கிறது, அதனால் தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்து அவர்களும் வந்து சிறுபான்மையினரை கவருவதற்காக மோடி எதிர்ப்பு பிரச்சாரத்தை அவர்களும் துவக்குவார்கள் என்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 48 மணி நேரத்திற்கு பிறகு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை தவிர்த்து வேறு எந்த அரசியல் கட்சி தலைவர்களுமே, அது அதிமுகவாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினராகட்டும், யாராகட்டும், சிறிது கூட இந்த ஒரு மோசமான ஒரு பேச்சை பற்றி யாருமே கருத்து தெரிவிக்கவில்லை, கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான இல்லை ஒரு ஜோக்கான விஷயம் சொன்னாக்க, தேசிய அளவில் வந்து இந்தி கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி, இந்தி கூட்டணி, எதிர்கட்சியுடைய கூட்டணி சார்பாக நடக்கும் பல பிரசார கூட்டங்களிலே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்லி வருவது, நாங்கள் வந்து மொஹப்பத் கி துக்கான் திறந்து வச்சிருக்கோம், அதாவது அன்பின் கடை எங்களுடைய கடை, எங்களிடம் வெறுப்பு கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய பிரசாரத்துடைய ஒரு யுக்தியே. அதாவது பல இடங்களிலே வந்து அவர்கள் பேசுவது வந்து மோடி வந்து வெறுப்பு துவேஷத்தை செய்கிறார், இந்துக்களுக்கு ஆதரவாக அரசியல் செய்கிறார், சிறுபான்மையினர் எதிர்ப்பு அரசியல் செய்கிறார் என்றெல்லாம் வந்து வடக்கு முழுவதும் பேசிவிட்டு இங்கே தமிழ்நாடு என்று வரும்பொழுது அவருடைய இந்த மொஹப்பத் கி துக்கான், அதாவது அவருடைய அன்பின் கடை வந்து இவ்வளவு மோசமான ஒரு கடையாக இருப்பதாகத்தான் காட்டிக்கொள்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பதிலே எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. அதில் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல மிக மிக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்று சொன்னால், அதை இந்த மாதிரி ஒரு மிக மிக ஒரு மோசமான பேச்சை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் தலைவி கனிமொழி அவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வந்து எப்படி ஒரு அரசியல் லாபங்களுக்காக பிரசாரத்திற்காக எவ்வளவு தரம் தாழ்ந்து இங்கு அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. இனிமே சொல்ல போனால் வந்து இதை சுட்டி காட்டினால் கூட வந்து வலதுசாரி சிந்தனை உடையவர்கள் என்ற அளவுக்கு முத்திரை குத்தக்கூடிய நிலைமை தான் இங்கு இருக்கிறது. அந்த அளவிற்கு தேர்தலில் வெற்றிக்காக தேசிய அளவில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு கட்டமைப்பை மட்டுமே வைத்து இங்கே நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக காட்டியிருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் திருமாவளவன் போன்றவரெல்லாம் வந்து 2014 சரி 19 சரி தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா வந்து மோடி எதிர்ப்பு ஒன்றுதான் வந்து எங்களுக்கு வாக்குகளை பெற்று தந்திருக்கிறது, அதனால நாங்கள் திட்டமிட்டே வந்து அந்த மோடி எதிர்ப்பை கட்டமைச்சோம். 2014 கட்டமைச்சோம், பெரிய அளவில் 2019 கட்டமைச்சோம். அந்த மோடி எதிர்ப்பு வந்து பிரம்மாண்டமாக கட்டமைப்பதனால்தான் எங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற முன்னணிக்கு வந்து 2019 வந்து ஒரு பிரம்மாண்ட வெற்றி கிடைத்தது. 39 தமிழக தொகுதிகளில் வந்து 38 தொகுதிகளில் வந்து பிரம்மாண்ட வெற்றி. எந்த அளவுக்கு பிரம்மாண்டம் சொன்னாக்க, அந்த 38 தொகுதிகளிலே கிட்டத்தட்ட 36, 37 தொகுதிகளிலே வந்து 50% மேலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றனர். ஒரு மாதிரி தேசிய அளவிலே வந்து அனைவரையும் திரும்ப பார்க்க வைக்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்போ வந்து 2019 பொறுத்தவரை இவர்கள் வந்து ராகுல் காந்தியுடைய பிரதமர் வேட்பாளர் என்று எடுத்து சொல்லி வாக்கு கேட்டார்கள்.
ராகுல் காந்தியை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே வந்து யார் பிரதமர் என்ற கேள்விக்கு தினத்தந்தி நிறுவனம் நடத்தும் சர்வேக்களிலே வந்து தெளிவாக இங்கு தமிழகத்தை பொறுத்தவரை வந்து ராகுல் காந்தி முதலிடத்திலும் இரண்டாவது இடத்திலும் மோடி இருக்கிறார். இப்போதும் கூட அதே நிலை தான் தொடர்கிறது. ஆனாலும் கூட தேசிய அளவிலே இப்பொழுது வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்பது எல்லோருக்கும் ஏற்புடையதாக இல்லை என்பதோடு மட்டுமல்லாமல் இந்தி கூட்டணியிலேயே கூட அதை பற்றி ஒரு முடிவில்லாத காரணத்தினால் இங்கு பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லும் நிலையிலே இன்று திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். குறிப்பாக வந்து இங்கே தமிழகத்திலே பாராளுமன்ற தேர்தலுக்கான அவங்க மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதிகளை அந்த அந்த டாக்குமெண்ட்டை வந்து கொடுத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் கூட பிரதமர் யார் என்று கேட்டபோது அது இந்தி கூட்டணி முடிவு செய்தும் என்று தான் சொன்னார். 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு ராகுல் காந்தி வந்து பிரதமராக ப்ரொப்போஸ் மன்னிக்கவும் 2019 பொறுத்தவரை ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்று சென்னையில்தான் ப்ரொப்போஸ் செய்து அதை செய்தவர் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்பதை அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்த நிலை மாறி இன்றைக்கு யார் பிரதமர் வேட்பாளர் என்பது ஒரு முடிவில்லாத நிலையிலே அது ஒரு முக்கியமான விஷயமே இல்லை என்ற ரீதியாக அரசியல் செய்து இங்கு பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பு என்பது இன்னுமே நன்கு வியாபாரமாகும். அது ஒன்றுதான் இங்கே வந்து மக்களிடையே துவேஷத்தை கிளப்பி மத்திய அரசுக்கு எதிராக மக்களை திருப்பி வாக்குகளை பெறுவதற்கான வழி என்பது தெள்ள தெளிவாக கையில் எடுத்திருக்கிறார்கள் இன்றைய ஆளுங்கட்சியினர் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. பல முறை பல சந்தர்ப்பங்களிலே வந்து இவர்கள் மத்திய அரசுக்கு மட்டுமல்லாமல் பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக அளிக்கும் பேச்சுகள், உதாரணத்திற்கு உதயநிதி ஸ்டாலினுடைய சனாதன எதிர்ப்பு ஒழிப்பு பேச்சு, அதே போல ஆராசா மற்றும் திருமாவளவன் அவர்களை போன்றவருடைய ஹிந்து அல்லது ஹிந்து மத துவேஷ பேச்சுக்கள், சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்து ஹிந்துக்களை மட்டம் தட்டி பேச வேண்டிய கட்டாயத்திற்கு இவையெல்லாம் கலந்த ஒரு கலவையாக அதிலெல்லாம் மணிமகுடம் வைப்பது போல வந்து இப்பொழுது வந்து அனிதா ராதாகிருஷ்ணனுடைய மோடியை பற்றி ஒரு நாளாந்தர பேச்சு அமைந்திருக்கிறது என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது எந்த அளவுக்கு இந்த முறை தேர்தலில் ஆதாயம் பெற்று தரும் என்பது பெரிய அளவிலே தெரியவில்லைங்கிறதான் உண்மை. வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளிலே தான் இவருடைய இந்த வன்ம பேச்சுகள் இன்னுமே வந்து வியாபாரம் ஆகின்றனவா, தேர்தலிலே வந்து வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய கருவிகளாக அமைகிறதா அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவிலே தெரியும். பல கள ஆய்வுகள் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. எப்படி 2014 19 இங்கே மோடியை எதிர்த்து அந்த கட்டமைப்பு வெற்றி பெற்றதோ அந்த கட்டமைப்பு இனியுமே இங்கே வெற்றி பெற வாய்ப்பு கிடையாது. ஒரு பக்கம் வந்து மெல்ல மெல்ல அண்ணாமலை வந்து அவருடைய உழைப்பை போட்டு பாஜகவை ஒரு நோட்டா கட்சி என்ற நிலையிலிருந்து மேலே வளர்த்து கொண்டிருக்கிறார். பல தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து மோடி ஆதரவு பிரசாரங்கள், மோடி ஆட்சியில் கிடைத்த நன்மைகள் எல்லாம் எடுத்து சொல்லப்பட்டு வருகின்றன. இது போன்ற பல வேலைகள் நடந்துபட்டு வருவதனாலே ஏற்கனவே இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வந்த அந்த இமேஜ் பில்டிங் எந்த அளவுக்கு வேலைக்காகும் என்பது கட்டாயம் இந்த தேர்தல் முடிவு 2024 தேர்தல் முடிவுகள் வந்து ஜூன் 4 அன்று வெளிவரும்போது தான் தெரியுங்கிறது தெளிவான ஒன்று. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று வந்து இதுகாலம் வரை, சமீப காலம் வரை வந்து பாஜக கூட்டணியிலே இருந்து பாஜக கூட்டணியின் ஒரு அங்கமாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் edappadi palaniswami அவர்களுமே கூட இதே ஒரு ஆயுதத்தை வரும் நாட்களிலே கையில் எடுப்பார்கள் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. அவர்களை பொறுத்தவரை இங்கு அண்ணாமலை தான் முதல் எதிரி என்று தெள்ள தெளிவாக பல கட்டங்களில் உள்ள தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அந்த பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம என்ன பார்க்குறோம், பார்க்குறத வச்சு என்ன நினைக்கிறோம், அந்த பெர்செப்ஷனை பொறுத்தவரை தெளிவாக அதிமுகவுடைய பெரிய எதிரி இன்றைக்கு வந்து அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பிரின்சிபல் ஆப்போனன்ட் கிடையாது, முதல் எதிரி கிடையாது, அண்ணாமலை தான் முதல் எதிரி என்பதாகத்தான் பிம்பங்கள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருக்கிறது. இதோடு சேர்ந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பிம்பம் கட்டாயம் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொன்னால் இனி வரும் நாட்களிலே வந்து அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறிப்பாக CV Shanmugam, Jayakumar, KP Munusamy போன்றவரெல்லாம் இதே மோடி வன்மத்தை கக்கும் ஆயுதத்தை கையில் எடுப்பார்கள் என்று சந்தேகம் கிடையாது. தேசிய அளவில் எப்படியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரை இதுதான் பிரச்சார ஆயுதமாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆல்டர்னேட்டிவ் டெவலப்மெண்ட் பிளான் என்று சொல்வார்கள். அதாவது என்ன மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறோம், மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகிறோம், ஏற்கனவே இருந்த நல்லதை விட என்ன நல்லது செய்து போகிறோம், ஏற்கனவே உள்ள தவறுகளை எப்படி திருத்தப் போகிறோம், இவற்றையெல்லாம் பற்றி அதிகம் பேசாமல் இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து பிஜேபி வந்து திமுக மேலே செய்வதாக இருந்தாலும் சரி, திமுக வந்து பிஜேபி மற்றும் பிற கட்சிகள் மீது செய்வதாக சரி, இந்த கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு பயன் தரும், இதுவரை பயன் தந்திருக்கிறது தமிழகத்திலே, இனியும் பயன் தருமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கட்டாயம் வரும் நாட்களிலே வந்து இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை மோடி எதிர்ப்பு தாக்குதல்கள் மிக அதிகமாக தொடுக்கப்படும். அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து திமுக கட்டாயமாக அது பெரிய அளவிலே செய்யும் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். இது வந்து தேசிய அளவில் வந்து கட்டாயம் பெருசாக பேக் ஃபயர் ஆகுதுங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. உதாரணத்திற்கு 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களிலே கூட சனாதன எதிர்ப்பு பேச்சு அல்லது உதயநிதியோட சனாதன எதிர்ப்பு பேச்சு ஒரு பெரிய தாக்குதல்களை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததே. உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்தில் வந்து வெற்றியினுடைய விகிதம் அதிகமானதற்கு காரணம் வந்து இந்த சனாதன ஒழிப்பு பிரசாரம், அந்த உதயநிதியோட வீடியோ வந்து அங்குள்ள பல்லாயிரம் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பிஜேபியும் அந்த அவங்களுடைய தோழமை கட்சியிடம் பரப்பியதான் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதே போல் இவங்களுடைய ராமர் கோவில் எதிர்ப்பு பிரசாரமே கூட வடக்கே வந்து காங்கிரசுக்கு பெரும் தலைவலியாக மாறி இருக்கும் சூழ்நிலையிலே இப்பொழுது அனிதா ராதாகிருஷ்ணனுடைய இந்த மோடி எதிர்ப்பு பேச்சுமே கூட கடந்த 24 மணி நேரங்களில் நாடு முழுவதும் உள்ள வாட்ஸ்அப் குரூப், இன்ஸ்டாகிராம் குரூப்ஸ், பாஜகவுடைய அஃபிஷியல் ஹேண்டில்ஸ் இதெல்லாம் பெரிய அளவில் பிரசாரம் செய்து வருகிறார்கள். எவ்வளவு மோசமான இந்த நாட்டிலே பெருவாரியான மக்கள் விரும்பும் ஒரு பிரதமரை வந்து எவ்வளவு மட்டமாக திமுகவினர் பேசுகிறார்கள் என்பதாக பிம்பங்கள் கட்டமைக்கப்படுகின்றன. இதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் என்னங்கிறது கட்டாயம் தேர்தல் முடிவுகளிலே தெரிந்து வரும். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு இதனால் எந்த அளவுக்கு லாபம் ஏற்பட போகிறது, திமுக வந்து 2019 பெற்ற அந்த பிரம்மாண்ட வெற்றியை பெற முடியுமா அல்லது அந்த வெற்றி கிடைக்காமல் போகுமா, மோடி எதிர்ப்பு இங்கே வேலைக்காமல் போகுமா என்பதெல்லாம் நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு தலைப்போடு உங்களை நான் மீண்டும் முறை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Thank you.